அண்ணாமலை இந்த தேர்தலில் சாதித்தாரா? இது நான் சொல்றதை விட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினால விட பாயிண்ட் சிக்ஸ் டூ பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக குறைவாக வாங்கி இருக்கின்றது அப்படின்னு சரியா கணக்கு போட்டுக்கிறாரு. எல்லாத்தையும் விட ஆச்சரியமான ஒரு விஷயம், நாலு ஜூனுக்கு முன்னாடி நோட்டாவோட போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அத்தனை பேரும் இன்னைக்கு வாய் மூடி மௌனமாகி விட்டார்கள். யூபியில வந்து இந்த அளவுக்கு சீட்டுகள் எண்ணிக்கையும் வாக்குகள் எண்ணிக்கையும் குறைந்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக டபுள் டிஜிட் கிராஸ் பண்ணிருக்காங்க பாஜக. பாஜகவை பிடிக்காத சில பேர் சொல்ல போனா தேர்தலுக்கு முன்னாடியே அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் போய் சொன்னாரு, பாத்தீங்களா யோகியை மாத்திருவாங்க ரெண்டே மாசத்துல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. பாஜக வந்து ஏதோ அன்னன்னைக்கு ஒரு தேர்தல் வருது அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு காங்கிரஸ் மாதிரி எல்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் வந்து அடுத்த ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகளுக்கு என்ன பண்றது அப்படின்னு பிளான் பண்றவங்க. கட்சி தலைமைக்கு பிடிக்கல இவரு கூட்டணியை உடைத்தது அப்படின்னு சொன்னா அப்ப அவருக்கு போய் யாராவது சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்களா? இந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்த பிறகு ஐயோ அண்ணாமலை இங்க இருந்தா நமக்கு தொல்லையாச்ச, இவர் ஏதோ ஜெயிச்சிருப்பாரு அப்படியே சென்ட்ரல் மினிஸ்டர் அனுப்பிச்சிருவாரு அப்படின்னு பார்த்தா தோத்து போயிட்டாரு அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, ஓவர் டைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்ன்றது இது, தமிழகத்துல பாஜகவை வளர்க்க வேண்டும், ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெய்லி பஞ்ச் திரு அருண் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நாரதர் மீடியா நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம்.
நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சாதித்தாரா?
அண்ணாமலை இந்த தேர்தலில் சாதித்தாரா? இது நான் சொல்றதை விட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக தலைமையில் ஒரு அணி தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பாஜக தலைமையில் ஒரு அணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினாலை விட பாயிண்ட் சிக்ஸ் டூ பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக குறைவாக வாங்கியிருக்கின்றது அப்படின்னு சரியா கணக்கு போட்டுக்கிறாரு. ஆனா அவர் மிஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக அந்த வேட்பாளர்கள் போட்டியிட்ட இடங்கள்ல ஃபைவ் பாயிண்ட் சம்திங் பர்சன்ட் தான் ஓட்டு வாங்குறாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக டபுள் டிஜிட் கிராஸ் பண்ணிருக்காங்க பாஜக. லெவன் பாயிண்ட் சம்திங் பாஜக வேட்பாளர்கள் இந்த ஓட்டு வாங்கி இருக்கின்றார்கள். இது சாதனையா இல்லையா அப்படின்னு I'm sorry நான் சொல்ல விரும்பல. அஞ்சரை பெருசா பதினொன்று பெருசா? அஞ்சரையில இருந்தது, அதுக்கப்புறம் ரெண்டரை இப்படி இருந்தது, இன்னைக்கு பதினொன்றைக்கு போயிருக்கு.
எல்லாத்தையும் விட ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு விஷயம் இல்லை ரெண்டு விஷயம். ஒண்ணு, நாலு ஜூனுக்கு முன்னாடி நோட்டாவோட போட்டி போடுற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அத்தனை பேரும் இன்னைக்கு வாய் மூடி மௌனமாகி விட்டார்கள். இன்னி தேர்தலில் யாராவது பாஜகவை பார்த்து நோட்டாவோட போட்டி போடுங்க அப்படின்னு சொல்றாங்களா? இல்லை. அப்போ இது சாதனையா இல்லையா அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது, மூணு மாசத்துக்கு முன்னாடி உங்களோட சேர்ந்ததுனாலதான் நாங்க கெட்டோம், அதனாலதான் அதிமுக தோற்றுறது அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு ஐயோ உங்களோட சேராததுனால நாங்க தோத்து போயிட்டோமே, சேர்ந்திருந்தா நாங்க முப்பது முப்பத்தஞ்சுல ஜெயிச்சிருப்போமே அப்படின்னு சொல்றாங்கன்னா இதுவும் சாதனையா என்ன அப்படின்றத நான் மக்கள் முடிவுக்கே விட்டுறேன் விஜய்.
உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அந்த மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய பாஜக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார் அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் வெளிவருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து மாற்றப்படக்கூடுமா? உங்களோட கருத்து என்ன?
அதாவது விஜய், யூபியில வந்து இந்த அளவுக்கு சீட்டுகள் எண்ணிக்கையும் வாக்குகள் எண்ணிக்கையும் குறைந்ததற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இதை நம்ம நிறைய பேசியிருக்கோம். அண்டு பாஜகவிலும் இது பத்தின ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்காகெல்லாம் யோகி அவர்களை மாத்துவாங்களா அப்படின்னா விஷுவல் திங்கிங். அதாவது இந்த பாஜகவை பிடிக்காத சில பேர், சொல்ல போனா தேர்தலுக்கு முன்னாடியே அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் போய் சொன்னாரு, பாத்தீங்களா யோகியை மாத்திருவாங்க ரெண்டே மாசத்துல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. இப்போ சொல்லிட்டு அவர் மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ யோகி அவர்களை மாற்றுவது அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை, இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தேதியில யோகி அவர்கள் யூபியில பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார். ஸோ இதெல்லாம் தொடர வேண்டும், இன்னும் வந்து வேகம் எடுக்க வேண்டும். அடுத்தது மறுபடியும் யூபி சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாஜக வந்து ஏதோ அன்னன்னைக்கு ஒரு தேர்தல் வருது, அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு காங்கிரஸ் மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் வந்து அடுத்த ஐந்தாண்டுகள் பத்தாண்டுகளுக்கு என்ன பண்றது அப்படின்னு பிளான் பண்றவங்க. அதனால யோகி அவர்களை மாற்றுவார்கள் அப்படின்றதெல்லாம் அப்படியே இந்த கழுதையார் குதிரையார் அப்படியே அடிச்சு விடுறது இல்லையா, அந்த மாதிரி தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து மத்திய இணையமைச்சராக போகிறார், அமைச்சராக போகிறார்லாம் பல செய்திகள் வெளிவந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தமிழக பாஜக தலைவராகவே அவர் வந்து தொடர்கிறார், அமைச்சராக ஆகல. இதுல இருந்து அவருக்கு வந்து அந்த அமைச்சர் பதவி மீது அவருக்கு விருப்பம் இல்லையா, அல்லது அவருக்கு அந்த அமைச்சர் பதவியானது வழங்கப்படவில்லையா?
அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராகின்றார் அப்படின்னு பாஜக யாராவது சொன்னாங்களா? அங்கங்க அப்பப்ப வருகின்ற செய்திகள் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டியிட போகின்றார் அப்படின்ற செய்தி வர்றதுக்கு முன்னாடியே தேர்தல் அறிவிப்பு வந்த சில நாட்கள்லயே பாத்தீங்கன்னா அது யாருன்னா அண்ணாமலையை பிடிக்காதவர்கள், அவர்களுக்கு பின்னாடி இருக்கின்றவர்கள், அந்த மாதிரியானவர்கள். இந்த மாதிரி அண்ணாமலையை வந்து போட்டி போட வைப்பாங்க, அவர் ஜெயிச்ச உடனே சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க, ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு போஸ்ட் அப்படின்னாலும் தலைவர் பதவி வந்து தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் போட்டியிட போகின்றார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பாத்தீங்களா நான் சொன்னேன்ல அவரை வந்து அப்படியே இங்கேருந்து தூக்குறதுக்கு தான் வேலை பார்க்கறாங்க பாஜகல. ஏன்னா தலைமைக்கு இவருடைய செயல்பாடு பிடிக்கவில்லை, கூட்டணியை உடைச்சது இவருக்கு பிடிக்கல அப்படின்னு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏங்க, கட்சி தலைமைக்கு பிடிக்கல இவரு கூட்டணியை உடைத்தது அப்படின்னு சொன்னா அப்ப அவருக்கு போய் யாராவது சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி கொடுப்பாங்களா? கட்சியை விட்டு கட்டம் கட்டுவாங்க. அதை விட்டு விட்டு நீ வாங்க கேபினெட் மினிஸ்டர் ஆகுங்க அப்படின்னா ரிவார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பைத்தியகாரத்தனமான செய்திகள்லாம் சுத்திட்டு இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது, இந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்த பிறகு ஐயோ அண்ணாமலை இங்க இருந்தா நமக்கு தொல்லையாச்ச, இவர் ஏதோ ஜெயிச்சிருப்பாரு அப்படியே சென்ட்ரல் மினிஸ்டர் அனுப்பிச்சிருவாரு அப்படின்னு பார்த்தா தோத்து போயிட்டாரு அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டாங்க, ஓவர் டைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Annamalaiக்கு அங்கேருந்து கால் வந்திருக்குது, இவர் போறாரு, கேபினெட் மினிஸ்டர் ஆறாரு, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி கொடுக்குறாங்க, அப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு அடிச்சு விட்டு இருந்தாங்க. இதுல வந்து பாஜக ஆதரவாளர்களை கூட இந்த செய்தியை பார்த்து சில பேர் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி இந்த கழுதையார் குதிரையார் செய்திகள் தான். இல்ல அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல சொன்னதா நான் பார்த்தேன். எனக்கு வந்து இங்க தமிழகத்துக்கு பணியாற்ற வேண்டும் அப்படின்றது தான், அமைச்சர் பதவியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்ன மாதிரி நான் பார்த்தேன். இது வந்து பாஜகல யாரும் அவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுக்கறதா முடிவெடுத்திருந்தாங்கன்னு சொன்னா அது தவறான முடிவாகத்தான் இருக்கும். நல்ல காலம் அந்த மாதிரி தப்பான முடிவுக்கு போல. ஏன்னா இங்க அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படின்றதே வேற. அப்போ பாதியில வந்து நீங்க அவரை சென்ட்ரலுக்கு அனுப்பிச்சுட்டு, சரிங்க நீங்க சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தாலும் தமிழகத்தை நீங்க பாத்துக்கங்க அப்படின்னா ரெண்டு குதிரையில ஒரு மனுஷன் ஓட முடியாது இல்லையா? இதுல வந்து இவர் விரும்பவில்லையா இல்ல அவங்க கொடுக்கலையா அப்படின்ற கேள்வியே ரிடண்டன்ட். இவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்ன்றது இது, தமிழகத்துல பாஜகவை வளர்க்க வேண்டும், ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த டாஸ்க்கு அந்த மந்திரி பதவின்றது இடையூறாக இருக்கும். இதெல்லாம் தெரியாதா பாஜக தலைமைக்கு? சோ அதனால இந்த ரெண்டு ஆப்ஷன், விரும்பவில்லையா இல்ல வழங்கவில்லையா, ரெண்டுமே தேவையில்லாத ஆணின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான தேவையே இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல உண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.